முன்பிருந்த ஆளுநர் மொஹான் விஜயவிக்ரம அவர்களுடைய அந்த கொடூரமான ஆட்சி, மஹிந்த ராஜபக்சேயினுடைய கொடூரமான ஆட்சி, அதற்குள் ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டுத்தான் ஆளப்பட வேண்டும் என்று உருவாக்கப்பட்டிருந்த அந்த கட்டமைப்புக்குள் இன்று வந்திருந்த ஆளுநரும் சிரித்துக் கொண்டு அதைவிட மோசமாக செய்கின்ற ஆளுநராக இருப்பதை நானும் சிரித்துக் கொண்டு, இல்லை ஆளுநர், மாகாணத்தில் பிரச்சனை இருக்கின்றது. முந்திருந்த ஒரு திசாநாயக அனோர் செக்ரட்டரி இருந்தார். எந்த ஒரு மாகாணத்திலேயும் இல்லாத ஒரு விடயம் மாகாண பொது சேவை ஆணையம், பொதுவான ஒரு பணி. அந்த பணிக்கு செயலாளராக இருக்கின்றவரை எவ்வாறு நீங்கள் கல்வி அமைச்சுக்கு செயலாளராக வைக்க முடியும் என்று பகிரங்கமாக நான் அவரிடம் கேட்டேன். ரூமுக்குள்ள கேடு பார்த்தேன், சரி வரல, ஹோட்டல் என்று கேட்கிற வேலை வந்துச்சு. ஆகவே இவ்வாறு சிரித்துக் கொண்டு அதி கொடூரமான ஆட்சியை செய்த ஆளுநர் ஒஸ்டின் பெர்னாண்டோவை தட்டி கேட்க வேண்டிய தேவை எனக்கு அப்போது இருந்தது.